அவர்களுக்கு எங்களுடைய அன்பார்ந்த மாலை வணக்கம். ஒரு துயரமான சூழ்நிலையில Chennai Chennai யினுடைய முன்னாள் மேயர் அண்ணன் saidaiduraisamyson அவர்கள் இல்லத்துல நானும் புதிய நீதி கட்சியினுடைய தலைவர் அண்ணன் ஏ சி சண்முகம் அவர்களும் இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் தேவநாதன் யாதவ் அவர்களும் கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் அண்ணன் கருநாகராஜன் அண்ணனோடு இருக்கின்றோம். எந்த மனிதருக்கு, ஒரு நல்ல மனிதருக்கு, சமூக சேவை செய்யக்கூடிய மனிதருக்கு இது போல நடக்கக்கூடாதுன்னு நினைக்கின்றோமோ அண்ணன் அவர்களுக்கு இந்த துயரமான சம்பவம் நடந்திருக்கு. சகோதரர் வெற்றி அவர்கள் ரொம்ப துரதிருஷ்டவசமான ஒரு நிகழ்வு. சட்லஜ் நதியில அவர் சென்ற கார் விபத்துக்குள்ளாகி இன்னைக்கு அவர் நம்ம கிட்ட சடலமா தான் வர்றாங்க. இந்த செய்தி நமக்கு கிடைத்த பிறகு அண்ணன் saidaiduraisamyson அவர்களை தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு, அதன் பிறகு நம்முடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவங்ககிட்ட தொலைபேசி மூலம் மூலமாக பேசி என்டிஆர்எஃப் மூலமாக என்ன ஹெல்ப் அங்க பண்ணணும் அப்படிங்கறக்காக முழு முயற்சி எடுத்து கிட்டத்தட்ட எழுபதுக்கும் மேற்பட்ட என்டிஆர்எஃப் வீரர்கள் ஐந்து நாட்கள் முழுமையாக சட்லஜ் நதியில மாநில அரசோடு இணைந்து இந்த பணியில் ஈடுபட்டிருந்தாங்க. மத்திய அரசு முழுமையாக என்டிஆர்எஃப் உதவியை கொடுத்து டீப் அண்டர் வாட்டர் சர்ச், அந்த நதியினுடைய கீழே அடி அடித்தளம் வரை முழுமையாக தேடி எங்கே கார் விபத்துக்குள்ளானதோ அங்கிருந்து கிட்டத்தட்ட ஐந்து கிலோமீட்டர் வரைக்கும் தேடி கடைசியாக சகோதரருடைய சடலம் நமக்கு கிடைச்சது. இந்த துயரமான நேரத்துல அண்ணன் saidaiduraisamyson அவர்களுக்கு எங்களுடைய முழு ஆறுதலை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய தேசிய தலைவர் அமித்ஷாஜி அவர்கள் எல்லோரும் தங்களுடைய ஆறுதலை தெரிவித்திருக்கின்றார்கள். முழு முயற்சி எடுத்து நல்ல செய்தி வரும் என்று காத்திருந்தோம். ஆனால் துயரமான செய்தி நேற்று வரும் என்று எதிர்பார்க்கவில்லை. அவர்களுடைய வெற்றி, அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும். அண்ணன் saidaiduraisamyson அவர்களை போன்ற நல்ல உள்ளம் படைத்தவர்களுக்கு ஆண்டவன் எப்பொழுதும் துணை இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய பிரார்த்தனை, எங்களுடைய வேண்டுதல்.